எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நிறைய புது செய்திகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதற்கு முன்னாடி கர்நாடகா என்ன நம்மக்கிட்ட விளையாண்டுட்டா இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குற அளவுக்கு பண்ணிட்டாங்க. ஸோ மொதல் வந்து கர்நாடகா இது வந்து நான் ரிலீஸ் பண்ண முடியாது, நீங்கள் வந்து மன்னிப்பு கேளுங்கன்ற மாதிரி ஒரு ஓட்டு ஓட்டுனானுங்க. அதுக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு கொட்டு விட்டுச்சு. இந்த மாதிரி மவனை மன்னிப்பு கேட்குறதுனா சொல்லக்கூடாது, ரவுடி சாம் பண்ணிட்டு இருக்கீங்க, முதல் தேட்டருக்கு என்ன தேவை ரிலீஸ் ஆகிறதுக்கு சென்சார் சர்டிஃபிகேட் தேவை இருக்கா, மூடிட்டு ரிலீஸ் பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி அதை சொல்லிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் காவல்துறைக்கு வந்து பரபரப்பாக ஒரு ஆணை வந்து பிறப்பித்து இந்த மாதிரி அங்கே ஏதாவது வந்து எவனாவது பச்சரம் பண்ணனா குண்டோட அப்படி தூக்கி போங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டரும் வந்து இது பண்ணிட்டாங்க. சப்போர்ட்டிவாக வந்து கமல் சாருக்கும் வந்து பேசிட்டாங்க. இதை தாண்டி கர்நாடகா விநியோகஸ்தர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எப்பா முன்பணம் இவ்வளோ கேட்டீங்க, இப்போ அடுத்தடுத்து படங்கள் வந்து நிற்கிது, எங்களுக்கு ஸ்க்ரீன்ஸ் கிடைக்காது, படமும் சரியாக வந்து ரீச் இல்லை அப்படின்றதுனால நாங்கள் வந்து 8 கோடியில் நீங்கள் முன்பணம் 4 கோடி கொடுத்து ரிலீஸ் பண்ணுறோன்றாங்க. உடனே ஆர்கேஎஃப் வந்து நாங்கள் முடிவு பண்ணிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்படியே ஆணியே பிடுங்க வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கமல்ஹாசன் அவர்கள் வந்து கர்நாடகாவை அப்படியே ஒரு கடந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான். ஏன்னா ஏற்கனவே படம் வந்து ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு, எல்லா இடங்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனங்கள் வந்து பயங்கரமாக பரப்பி விட்டு சரியில்லை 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 அப்படின்ற மாதிரி போட்டு ஒரு நல்ல படத்தை இன்னும் 10 வருடம் கழித்து கொண்டாடக்கூடிய ஒரு படத்தை டெஸ்ட்ராய் பண்ணிட்டு போயிருக்கானுங்க. இது எப்படினாலும் சரி பின்னாடி கண்டிப்பாக பேசப்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கர்நாடகா ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கர்நாடகாத்துடைய துணை முதல்வர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் வந்து தயவு செஞ்சு இனிமேல் எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்க, ரிலீஸ் பண்ணிட்டு போட்டோம். அவர் முதல் இருந்தே ஆதரவாக தான் பேசிகிட்டு இருக்காரு கமல் சாருக்கு. இப்பயும் அதான் சொல்கிறார், ரிலீஸ் பண்ணாருன்னா கம்முன்றுங்க அப்படின்ற மாதிரி. டேய் ரிலீஸ் பண்ணாதானடா மொதல் உங்ககிட்ட அப்படின்ற மாதிரி கமல்ஹாசன் மற்றும் ஆர்கேஎஃப்ஐ தரப்பு வந்து தீர்மானமாக இருந்துட்டாங்க. அந்த 8 கோடி ரூபா அப்படிங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. என்ன கொடு, 30 கோடி ரூபா லாஸ் எனக்கு. ஆர்கேஎஃப்ஐல வந்து நீட்டாக சொல்லிட்டாங்க, 30 கோடி ரூபா லாஸ் எனக்கு, இந்த 8 கோடி உனக்கு போகிறதுனால எனக்கு பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த டீலை வந்து கேன்சல் பண்ணி விட்டு தக் லைஃப் கர்நாடகான்னு முடிஞ்சு போச்சு. தக் லைஃப் வந்து கர்நாடகாவில் வரவே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். இல்லாட்டி ஒரு வாரம் கழித்து மேபி அந்த 4 கோடி திருப்பி கொடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஆனால் ஆர்கேஎஃப்ஐ ரொம்ப தெளிவாக முடிவு பண்ணியிருக்காங்க, கர்நாடகாவில் ஓகே சூழ்நிலை கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வேண்டாம், எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒதுங்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான். ஆக மொத்தம் கமலஹாசன் அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஹைகோர்ட் வந்து பெண்டை நிமித்திருச்சு, ஹைகோர்ட் வந்து அப்படியே வேற லெவலில் செஞ்சிருச்சுன்ற பயங்கரமாக பேசின வாய்கள் எல்லாம் இப்போ வந்து இனிமேல் படம் ரிலீஸ் ஆனால் என்ன ஆகாது. டே மூதேவி, கர்நாடகாவில் ஒருத்தன் வந்து கேஸ் போட்டு ஒரு விஷயத்துக்கு அது நீங்கள் தப்புடா, நீங்கள் இதெல்லாம் கேட்கக்கூடாதா வெண்ணைகளா அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டரை வாங்கி உட்காந்துட்டு இருக்கான். அவனை விட்டுட்டு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கீழ்த்தரமாக கமெண்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது வேதனையாக இருக்கிறது. இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டானுங்க, மனுஷ ஜென்மமே கிடையாது அப்படிங்கிறது. அதனால தான் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீடியா அல்ல கைகளெல்லாம் அந்த 500 ரூபா 1000 ரூபா அந்த ரஜினி வந்து கையில் கவர் கொடுக்குற மாதிரி கொடுக்குறதே கிடையாது என்றைக்குமே. ஏன்னா இவனுக்கு இப்படியும் பேசுவானுங்க, எழுதலைன்னா அப்படியும் பேசுவானுங்க. இந்த மூதைகளை அப்படியே விட்டோம்னா கூட அடுத்தடுத்து வந்து என்ன எழுதிப்பாங்க அப்படிங்கிறது தான். ஸோ என்னென்ன எழுதுறாங்கன்னு பாருங்களேன், ஒன்றும் இல்லாததெல்லாம் உட்காந்து எழுதிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, அடுத்து ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் மியூசிக் டைரக்டர் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தக்லைஃப் படம் பார்த்து நான் அசந்து விட்டேன்பா, என்ன படம் எடுத்து வச்சிருக்காங்க, சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு, இதை போய் ஏன் இவ்வளோ பெரிய விமர்சனம் பண்ணாங்கிறது எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் ஹாலிவுட்ல எவ்வளோ நடிச்சிருந்தா வா ஊ அப்படின்றப்பாங்க, இங்கே மட்டும்தான் வந்து ஐயோ ஐயோன்றானுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப அவருடைய ஒரு கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நன்றி ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள். அடுத்து கைதி 2 படம் லோகேஷ் அவர்கள் அடுத்து அதுதான் வந்து பயங்கரமான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா கூலியில் எதுவும் ஒர்க் அவுட் ஆகலன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து பேசின அந்த ஸ்டைல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ 4-5 பேர் ரவுடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி எதையோ பண்ணி வச்சிருக்கான் போல தெரியுது. ஸோ ரொம்ப கான்ஃபிடென்ட் இல்லாமல் தான் கூலிக்கு பேசிகிட்டு இருக்காரு. நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி. அதாவது எந்த ஒரு ப்ராடக்ட்டும் லோகேஷ் பேசும்போது பயங்கரமாக இருக்கும். கைதி 2ல தான் பயங்கரமான ஒரு எஃபர்ட் போட்டிருக்காராம். ஓகே, ஸோ கூலி வந்து இந்த ஆகஸ்ட்டில் ரிலீஸ் ஆன பிறகு டக்குன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கைதி 2 வந்து ஆரம்பிக்கிறதுக்கு பிளான். இதில் கமல் சாரையும் வந்து நடிக்க வைக்கலான்ற மாதிரி ஒரு பிளானில் இருக்குது. அந்த ப்ராசஸ் தான் வந்து போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ மீண்டும் லோகேஷ் கனகராஜ் நம்ம கமல்ஹாசன் அவர்களுடைய கூட்டணி வரப்போகுது அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. ஸோ அதற்கான சிக்னல்ஸ் எல்லாமே வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது அப்படின்றதுனால நம்ம வந்து கூடிய விரைவில் எதிர்பார்க்கலாம். ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். சரி, கூலி தான் ஓவர்சீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 81 க்ரோட்ஸ்ன்ற மாதிரி வர சொல்லிட்டு இருக்கான். அது வந்து வெறும் வடை தான். அதாவது சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் மென்டலன்ஸ் இந்த மாதிரி ஒரு பேரல் யூனிவர்ஸில் அவங்க எப்பயுமே இருப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா எவன் வந்து அதிகமாக போகிறானோ அதுக்கேற்ற மாதிரி ஈக்குவலாக போட்டு நாங்கள் தான் அதிகம்னு சொல்லி ஓட்டிகிட்டு இருப்பாங்க. இவனும் சரி, விஜய் ஃபேன்ஸும் சரி, இந்த ரெண்டு பேருக்கும் வந்து கலெக்ஷனில் வட சொல்கிறது அப்படிங்கிறது எக்ஸ்பர்ட் பயங்கரமாக. வெளியே எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா 1000 1500 கோடி அடிச்சிட்டு இருக்கானுங்க, அவனுங்களே மூடிட்டு இருக்கானுங்க சும்மா. இவனுக்கு வெறும் 600 கோடிக்கு நான் 600, நீ 700, நீ 800, நீ 900 அப்படின்ற மாதிரி ஒன்றுமே இல்லாத ஒரு வடைக்கு வசூல் வடைகள் அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து ராஜா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அண்ட் ரஜினி அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த ரெண்டு பேரும் வந்து கூமுட்டைங்க வந்து ஜனநாயகம் 75 கோடி ரூபா அப்படின்றான், இவன் ஒன்று 81 கோடின்றான். ஏன் இன்னும் 150 கோடின்னு போடு, என்னாலும் போடு, வாய் உன் வாய் உன் உருட்டு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இது வரைக்கும் தக் லைஃப் தான் ஓவர்சீஸில் பெஸ்ட் ப்ரைஸில் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இதுக்கு மேலே எந்த ஒரு பிஸ்னஸும் நடக்கலை. உடனே ஜனநாயகம் நடந்துருச்சு, அது நடந்துச்சுன்னு சொல்லி உருட்டிட்டு இருக்கானுங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஜனநாயகன் பேசிகிட்டு இருக்காங்க, இன்னும் ஃபைனல் பண்ணப்படல. கூலி இன்னும் ஃபைனலே பண்ணப்படல. அதுக்குள்ளேயும் காசை போட்டு எழுத வச்சிட்டாங்க. கூலி கூலி தான், கூலி தான். அந்த ரஜினி பண்ணுவார்ல எப்பயுமே, எழுதி விட்றா சும்மா காசா பணமா இந்தா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு நகர்த்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதையெல்லாம் இது என்ன பண்ணுறது, நம்பி தானே ஆகணும். ஏன் எல்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க, அப்போ கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம மக்களும் வந்து நம்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தலை வீதி அப்படின்றத கடந்து போகத்தான் வேண்டும் அப்படிங்கிறது தான். சரி, கமல் சார் வந்து கர்நாடகா ரிலீஸ் பண்ணாதனால 30 கோடி ரூபா நஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. That is okay. ஏன்னா இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா ரிலீஸ் நீங்கள் பண்ணுங்கள், நான் உங்கள் ஒட்டுமொத்த ஒரு சப்போர்ட் நான் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு கர்நாடகாவிலேருந்து இப்போ காவல்துறையெல்லாம் வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சுப்ரீம் கோர்ட் வந்து எவனாவது பிரச்சனை பண்ணானா அவன் மேலே கிரிமினல் வழக்கு போடுன்ட்டான். ஸோ அந்த அளவுக்கு கமல் சாருக்கு சப்போர்ட் வந்து இங்கே எகிர்றப்ப அங்கிட்டு வந்து எல்லாம் பேசினவங்கெல்லாம் வாய முட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So it's a great win for Kamal Haasan அப்படிங்கிறது நம்ம ஈஸியாக பார்க்கலாம். சரி, அடுத்து அருண் மாதேஸ்வரன், கேப்டன் மில்லர், அப்புறம் சாணி காகிதம் படத்துடைய இயக்குனர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்களுடைய குணா படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஹேராம் பார்த்தீங்கன்னா, சிகப்பு ரோஜாக்கள் பார்த்தீங்கன்னா, it's not about plot, அது கதையை பற்றிய படம் கிடையாது. அது ஒவ்வொருடைய கேரக்டரை ஸ்டடி மெட்டீரியல். அதாவது ஒரு படம் நீங்கள் இயக்குவதற்கு முன்னாடி இந்த கேரக்டர் இப்படி தான் ஃப்ரேம் பண்ணணும், இதை பார்த்து தான் இந்த கேரக்டர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகணும் அப்படின்றத பியூட்டிஃபுல்லாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருண் மாதேஸ்வரன் இப்போ ரீசெண்டாக கமல்ஹாசன் அவர்களை பற்றி பேசியிருக்கிறார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது அந்த காணொலி. ஸோ பார்க்கணுன்னா பாருங்கள். அடுத்து ரெய்டு வந்து கமல்ஹாசன் ஆஃபீஸ்ன்னு சொல்லிட்டு வரப்போகுதுன்ற மாதிரி இந்த சொரிதாஸ்லேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க பிஜேபி. ஏன்னா உதயநிதி வந்து கொஞ்சம் இருக்கிறாங்கல்ல டாஸ்மார்க் விவாதத்தில், உடனே அந்த காசு தான் தூக்கி ஆர்கேஎஃப்ஐ நடத்திட்டு இருக்காருன்ற மாதிரி குண்டை தூக்கி போட்டு இந்த சொரிதாஸ் சொன்ன உடனே இடி ரைடு வந்து கிளம்புதான். டேய் முடிஞ்சா நீ ஆம்பளையாக இருந்தா கமல்ஹாசனுடைய வீட்டுக்கு ரைடு அனுப்பி ஏதாவது நீ வந்து சில்லறை தேத்திடுறா பார்ப்போம், நீ தேத்திடுறா பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி நம்ம தான் வந்து மாறதடி சொல்லணும். ஏன்னா நேர்மையின் கொம்பண்டா அவர். நீ வந்து சும்மா உட்காந்துக்கிட்டு நான் ரைடு அனுப்புகிறேன் அதை அனுப்புகிறேன் நீ என்ன பூச்சாண்டி காட்டிகிட்டு இருக்கியா? அனுப்புனா அனுப்பு, இல்லாட்டி மூடிட்டு உட்காரு. அதை விட்டுட்டு நான் அனுப்பிடுவேன், கமல்ஹாசன் நடிச்சு சிக்குவாரா அவுன்னு யாரா அவனுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எல்லாம் வந்து கோமாளி கூட்டமாக தான் இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஏண்டா மனுஷன் வந்து உதயநிதி கிட்ட நீங்கள் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்றதுக்காக விக்ரம் வியாபாரம் உங்ககிட்ட, இல்லாட்டி அடுத்தடுத்து நான் பண்ண மாட்டேன், because நான் எப்பயுமே நேராக தான் வாங்குவேன், பிளாக் பண்ணி கிடையாதுன்னு சொல்லிட்டு ஸ்டேஜ்லேயே உதயநிதி பக்கத்தில் வந்து பேசினவர் அவர். அவரை போய் நீ வந்து இந்த மாதிரி இந்த மாரியதாஸ் மாமா வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்குது, சூரிதாஸ் வந்து ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி விடுங்க, அவனுக்கு தளபதி ஏதோ 5 10 பிச்சை கிடைக்கும் பேசினா கமல் சாரை பற்றி அப்படிங்கிறது தான். இந்த ரைடு கீடுன்னு சொல்லி ஓட்டிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து நிழல்கள் ரவி பெஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து கமல் சாரோடைய மேக்கப்பை பற்றி ஐயோ எப்படிங்க அவர், நான் ஒரு தடவை மேக்கப் போட்டு உட்கார்ந்த ஒரு படத்துக்கு எனக்கு சிரிப்பு வந்துருச்சு, சிரித்தேன், மேக்கப்லாம் கலைஞ்சு போச்சு, திட்டுவாங்க டேரக்டர் கிட்ட. ஆனால் கமல்ஹாசன் அவர்கள் அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டு அவருடைய மகிமை, எப்பா எத்தனை படத்தில் எத்தனை மூஞ்சி மாற்றி நடிச்சிருக்காரு ஐயோ அப்படின்ற மாதிரி நிழல்கள் ரவி வந்து புகழ்ந்து தள்ளியிருக்கிறாரு கமல் சார் அவர்களை. சரிங்களா? அடுத்து அஞ்சு ஒன்னே பூவே இந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ பார்க்காதவங்க பாருங்கள், தேட்டரில் படம் மிஸ் பண்ணவங்களும் பாருங்கள், அப்படி ஒரு ஃபீல் எப்படி இருக்குன்ட்டு. சும்மா வந்து தேட்டரில் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து இந்தியன் 3, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா KS 230 தான் பிளான் இப்போதைக்கு. சங்கர் சார் தான் அடுத்து இந்தியன் 3 ஸ்டார்ட் பண்ணி தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு ரூமர் இருக்குது. பட் தீபாவளி அப்படிங்கிறது எனக்கு உறுதியாக சொல்லலை. ஆனால் இந்தியன் 3 தான் அடுத்த ப்ராஜெக்ட். அதுக்கடுத்து KS 237 அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு அப்டேட். சரி, ராகுல் காந்தி அவர்களுக்கு பர்த்டே வாழ்த்துக்கள் வந்து கமல் சார் வந்து செஞ்சார். அதுக்கு நம்ம ராகுல் காந்தி வேற லெவல் ரிப்ளை. நான் எம்பி ஆயிட்டீங்க, பவர்ஃபுல்லாக இனிமேல் ஆடி ஆடி பயங்கரமாக ஆடுவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது அப்படின்ட்டார். வாய்ஸ் பவர்ஃபுல்லாக இருக்குமே உங்கள் வாய்ஸ் அப்படின்ட்டார். வேற லெவல். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.